உத்திரமேரூரில் 35 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டு 3 மாதங்களுக்கு முன்பு திறப்பு விழா கண்ட துணை சுகாதார நிலையம். ஆனால் மக்கள் பயன்பாட்டிற்கு வருவது எப்போது என்ற கேள்வி எழுந்துள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் சிறப்பு நிலை பேரூராட்சிக்குட்பட்ட சோமநாதபுரம் உள்ளிட்ட சுற்றியுள்ள பகுதிகளில் 500க்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் உள்ளன. இந்த பகுதியைச் சேர்ந்தவர்கள் மருத்துவ சேவைகளை பெற தினமும் உத்திரமேரூர் அரசு மருத்துவமனைக்கு சென்று வந்தனர். இதனால் பொதுமக்களுக்கு நேர விரயம் ஏற்பட்டு வந்தது. இந்நிலையில் சோமநாதபுரம் பகுதியில் துணை சுகாதார நிலையம் அமைக்க அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்து வந்தனர். அதன்படி 2023-24 நிதியாண்டில் 15வது நிதிக்குழு மானிய திட்டத்தில் 35 லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு துணை சுகாதார நிலையம் கட்டப்பட்டது. இப்புதிய துணை சுகாதார நிலைய கட்டிடம் கடந்த 3 மாதங்களுக்கு முன்பு உத்திரமேரூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரால் திறப்பு விழா கண்டது. ஆனால் சோமநாதபுரம் பகுதியில் தற்போது வரை துணை சுகாதார நிலையம் பயன்பாட்டில் இல்லாமல் தேவையற்ற பொருட்கள் போடப்பட்டு கதவுகள் பூட்டப்பட்டு குடோனாக காட்சியளிக்கின்றது. மக்கள் வரிப்பணத்தை பயன்படுத்தி தமிழக அரசு நிதி வீணடிக்கப்படுவதாக அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். இதுகுறித்து பெயர் கூற விரும்பாத மருத்துவத்துறை அலுவலர் ஒருவர் கூறுகையில், துணை சுகாதார நிலையத்தில் அடிப்படை வசதிகள் முழுமை பெறவில்லை எனவும் அவசரகதியில் திறக்கப்பட்டுள்ளதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். எனவே மாவட்ட நிர்வாகம் துணை சுகாதார நிலையத்தை மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டுவர வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
உத்திரமேரூரில் வாழ்கிற அனைத்து மக்களுக்கும் பணிவான வணக்கம். உத்திரமேரூரிலிருந்து காஞ்சிபுரம் போகிற கீழ் ரோடில் சோமநாதபுரம் என்ற கிராமத்தில் ஆளுகின்ற அரசால் ஒரு 35 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் துணை சுகாதார நிலையம் ஒன்று கட்டியிருக்கிறாங்க. ஆனால் கட்டினாங்க. உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் ஒரு 2 மாதங்களுக்கு முன்னால் அதை திறந்து வச்சார். எல்லாம் நம்ம சந்தோஷம்தான். ஆனால் அந்த கட்டடம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வழியில் போகும்போது பார்த்தா அது பூட்டப்பட்டிருக்கிறது. என்னன்னு கேட்டாங்க. விசாரிக்கும் போது பார்த்தா என்ன சொல்கிறாங்கன்னா, அட ஏங்க திறந்தாங்க, திறந்துட்டு அவங்க பாட்டுன்னு போயிட்டாங்க, தேவையான மருத்துவர் இல்லை, செவிலியர் இல்லை, உபகரணம் இல்லை, எதுவுமே பூட்டி வச்சுட்டு தான் கிடக்குது. என்ன போட்டு பூட்டிருக்கிறாங்கன்னு பார்த்தா தேவையில்லாத பொருட்களை எல்லாம் அது உள்ளே போய் கொண்டு போய் போட்டு பூட்டி இந்த மக்களுக்கு பயன்பாடு இல்லாத வச்சுருக்கிறாங்க. இது பாருங்கள், மக்களுடைய வரி பணத்தில் கட்டப்படுகிற இந்த கட்டடம், மக்களுடைய சுகாதாரத்துக்காக கட்டப்படுகிற கட்டடம், அது திறப்பு விழா பண்ணியும் அதுக்கு வந்து உண்டான ஒரு உரிமைகளை கொண்டு வந்து சேர்க்காம, மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்து சேர்க்காம இப்படி மக்களை வஞ்சிக்கிறார்கள் என்பது இதன் மூலம் தெரிவிச்சுக்கிறேன். அதனால் அரசாங்கம் உடனடியாக தலையிட்டு அதற்கு தேவையான மருத்துவ வசதிகளை கொண்டு சேர்ந்து அந்த பகுதி மக்களுக்கு ஒரு சுகாதாரத்தை சிறப்பாக அளிக்க வேண்டும் என்று நான் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் அரசாங்கத்தை.